Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கு உங்களை மாதிரி சிவத்தொண்டர்களோடு தரிசனம் செய்து வருகின்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். வைணவத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசம்னு கொண்டாடுவார்கள். அது ஆழ்வார்களால் பாடப்பட்டது. அதுபோல தேவார முதலிகளால் போற்றப்பட்ட தலத்தை இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்கள்னு சொல்லலாம். ஓ, இருநூற்றி எழுபத்தி ஆறு தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. முந்நூறாவும் இருக்கலாம், நானூறாவும் இருக்கலாம், ஆயிரமாவும் இருக்கலாம். ஆனா நமக்கு ராஜராஜன் முயற்சியில், அந்த மன்னன் முயற்சியில் நம்பியாண்டார் நம்பி தொகுத்த கிடைத்த புத்தகங்கள், கிடைத்த திருப்பாடல்களை வைத்து அவர்கள் முறை செய்ததில் இந்த பதிகள், அதாவது இந்த ஊர்ல பாடப்பட்ட பாடல்கள் தான் கிடைச்சது. ஏன்னா கிடைக்காத பாடல்கள் ஏராளம். அதையெல்லாம் வைத்து நாம் இதை வரிசைப்படுத்தினால் அது என்ன ஒரு எண்ணிக்கையாக கூட இருக்கலாம், ஐநூறு பாடல் பெற்ற தலங்களாக கூட இருக்கலாம். ஆனா இறைவன் வேண்டுவன வைத்தோம் என்று நமக்கு என்ன இந்த கலி யுகத்தில் தேவையோ அதை மட்டும் வச்சிருக்காரு. அப்படி கிடைச்ச பாடல்கள்ல இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களில் பாடப்பட்டவை நமக்கு இருக்கின்றன. இன்னைக்கு நாம் காணும் அந்த அற்புத பதி என்ன தெரியுமா? காவிரி வடகரை தலங்களுள் அருள் பாலிக்கும் திரு விசயமங்கை, விஜயமங்கை அப்படின்ற தலத்திற்கு இன்று நாம் வந்திருக்கின்றோம். இந்த தலத்திற்கு எப்படி செல்ல வேண்டும்? இதற்கு முந்தைய தலம் thiruppurambayam. கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினோரு பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அந்த தலத்திலிருந்து இன்னும் ஒரு நான்கைந்து கிலோமீட்டர் வந்தோம் என்றால் திரு விஜயமங்கை. பாருங்களேன், கும்பகோணத்தை சுத்தித்தான் பக்கத்துல பக்கத்துல பக்கத்துலன்னு எவ்வளவு பாடல் பெற்ற தலங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் சிவபக்தர்கள் நாம் வாழ்நாளில் ஒரு முறை ஏனும் தரிசிக்க வேண்டும் என்று விண்ணப்பம் கொண்டால் போதும், இறைவன் கண்டிப்பாக அதை வழி நடத்துவான். பேர் என்ன? விஜயமங்கை. விஜயம் அப்படின்னாலே ஒரு வெற்றி. விஜயன் யார் தெரியுமா? அர்ஜுனன். வில்லுக்கு விஜயன் அப்படின்னு அர்ஜுனனுக்கு பெயர். அப்ப பெயரிலேயே இருக்கிறது யார் வந்து வணங்கிய கடவுள் யார்? அர்ஜுனன். அப்ப மகாபாரத காலத்திலிருந்து இந்த தலம் ரொம்பவே அற்புதமாக இருக்கிறது. அதற்கும் முந்தைய தலம். ஆனா இப்படி ஒரு அருளாளர்கள் வந்து செல்ல செல்ல ஒவ்வொரு அருளி செயல்கள் நடக்க நடக்க அந்த தலத்திற்கான மேன்மை கண்டிப்பா அதிகமாகும். இறைவன் பெயர் விஜயநாதேஸ்வரர், அம்பிகை அருள்மிகு மங்களாம்பிகை. சம்பந்தரும் அப்பரும் இறைவனை கொண்டாடி இருக்கிறார்கள். அப்பர் சுவாமிகள் தன்னுடைய தேவாரத்தில் இந்த இறைவன் யமனையும் அழித்தார் அடியவர்களை காக்க அப்படின்ற விஷயத்தை ரொம்ப அழகா தெளிவா குறிப்பிட்டு இருப்பதால் யம பயத்தை நீக்கும் தலம். யம பயம் உள்ளவர்கள், அதாவது எல்லாருக்குமே ஒரு நாள் இறப்பு உண்டு, அது எல்லாரும் அறிந்தது. ஆனா ஒவ்வொருத்தர் தினம் தினம் இந்த வியாதியா இருக்குமோ, இங்க வலிக்குதே, இது இதுவா இருக்குமோ அப்படின்னு நம்ம பயந்தே இறப்பு வருவது உறுதி. ஆனா இறப்பை நினைத்து தினம் தினம் அந்த மரணத்தை நினைத்து பயப்படுவது ரொம்ப கொடுமையான விஷயம். அது மாதிரி யம பயத்தை போக்கும் தலம் இந்த அற்புத தலம். நமக்கு வெற்றியை கொடுக்கும் நாதனாக இறைவன் இருக்கின்றார். ஒரு முறை அர்ஜுனனுக்கு நம்ம எப்படியாவது பாரத போர்ல வெற்றி பெற வேண்டும், நமக்கான எல்லா ஆயுதங்களும் இருக்கு, வேற ஏதாவது வேணுமா கிருஷ்ணா அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். எல்லா ஆயுதம் இருந்தாலும் சிவனுடைய அருள், சிவன் அருளால் வாங்கப்பட வேண்டிய பாசுபத அஸ்திரம் இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சரியான வழியை காண்பிக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அதுக்கு நான் என்ன பண்ணணும் கிருஷ்ணா? காட்டிற்கு சென்று நீ தவம் செய்ய வேண்டும். உன்னுடைய தவத்தால் சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து அந்த அஸ்திரத்தை கொடுப்பார். அப்படி சொன்ன உடனே இந்த விஜயன் வந்து அர்ஜுனன் வந்து தவம் இருக்கின்றான். இவனுடைய தவம், தவத்தின் பயனாக பாசுபத அஸ்திரம், இதை பற்றியெல்லாம் கேள்விப்பட்ட துரியோதனன் எங்க அவனுக்கு சிவபெருமான் கிட்ட இருந்து அந்த அஸ்திரம் வந்தா எனக்கு தோல்வி வந்துடுமே அப்படின்ற பயத்துல ஒரு அசுரனை பன்றி வடிவத்தில் அனுப்புகின்றார் அவனுடைய தவத்தை கலைக்க. துரியோதனனால் ஏவப்பட்ட அந்த அசுரன் பன்றி வடிவத்தில் வந்து அப்படியே அர்ஜுனன் கிட்ட வந்து ரொம்ப துன்புறுத்துகின்றான். அவன் அழகா ஒரு சிவலிங்கம் வடித்து சிவ பூஜை செய்கின்றான். அந்த பூஜைக்கு பன்றி இடையூறு செய்தது. அப்படியே தூரத்திலிருந்து அவனை முட்டுவதற்கு அவனை குத்துவதற்கு வரும் பொழுது வில்லுக்கு விஜயனாயிற்றே வில்லை எடுத்தான். ஒரு அம்பை அந்த பன்றி மேல் எய்தான். அதே தருணத்தில் ஒரு வேடுவன் வேடன் மாதிரி சிவபெருமான் வரார். வேடுவச்சியா அம்பிகை, அவர்கள் இருவரும் மட்டுமல்ல, அப்படியே ஒரு வேடுவ குழந்தையா முருகப்பெருமானையும் அம்பாள் இடுப்புல வச்சுட்டு வராங்க. இதுதான் சோதித்து பரீட்சை செய்வது. இந்த தலத்திற்கும் மகாபாரதத்துக்கும் நிறைய சம்பந்தம். மகாபாரதம் தர்ம ராஜ்யம் வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த தலம், இந்த தலத்து நாதனின் அருள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அர்ஜுனனுக்கு தான் வெற்றி பெற எல்லா ஆயுதங்களும் இருக்கு, வேற ஏதாவது வேணுமா கிருஷ்ணா அப்படின்னு ஆயத்தமாகும் பொழுது கிருஷ்ணர் சொல்றார், இல்ல இல்ல, இன்னும் முக்கியமான ஒரு ஆயுதமும் அருளும் வேணும். அதுதான் சிவபெருமான் அருளோடு கொடுக்க இருக்கும் பாசுபத அஸ்திரம் அப்படின்னு சொன்ன உடனே அதை வாங்க நான் என்ன பண்ணணும் கிருஷ்ணான்னு கேட்டு காட்டில் வந்து தவம் செய்கின்றான். கிருஷ்ணனின் அறிவுறுத்தலின்படி சிவலிங்கம் அமைத்தான்.
அப்படி ஒரு தவம். யாரு? அர்ஜுனன். இது வந்து துரியோதனனுக்கு தெரிய வருது. ஓ, அந்த பாசுபத அஸ்திரம் சிவபெருமான் கிட்ட இருந்து வந்தா இவனை ஜெயிக்கிறது கஷ்டம். அதனால ஒரு அசுரனை பன்றி வடிவம் எடுத்து அவனை துன்புறுத்தி தாக்குவதற்காக துரியோதனன் அனுப்புகின்றான். அந்த அசுரனும் பன்றி வடிவம் எடுத்து விஜயன் அர்ஜுனனை வந்து துன்புறுத்துகின்றான், இடையூறு செய்கின்றான். ஒரு சமயம் நிறைவா இந்த அர்ஜுனனை எப்படியாவது குத்திடணும் அப்படின்னு அந்த மூர்க்க பன்றி வடிவத்துல இருக்கக்கூடிய அசுரன் ஓடி வரும் பொழுது, இதுக்கும் மேல சிவபூஜையில பாவம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம், ஆனா விடக்கூடாது அப்படின்ற முடிவோட தன்னுடைய வில்லை எடுத்து அம்பை அந்த பன்றியின் மீது எய்தான். அதே சமயத்துல சோதனை, அதாவது மருத்துவம் படித்தோம் என்றால் அதற்கு தேவையான பரீட்சை எழுதணும். ஒரு முனைவர் பட்டம் வேண்டும் என்றால் அதற்கு தேவையான கடினமான பரீட்சை எழுதணும். அதை எழுதினாதானே நம்முடைய நிபுணத்துவம் புரிந்து அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்ப இவன் கேட்பது பாசுபத அஸ்திரம் என்றால் அதற்கான சோதனைகளும் அதை அவன் எப்படி கையாள்கின்றான் என்பதையும் பரீட்சை செய்து பார்க்க விரும்பினார் சிவபெருமான். அதே சமயத்துல சிவபெருமான் வேடன் மாதிரி அவரோட பார்வதி தேவி வேடுவச்சியாகவும் அவளுடைய இடுப்பில் முருகக் கடவுள் ஒரு குட்டி வேடுவ குழந்தையாகவும் வந்துட்டாங்க. இந்த வேடனும் என்ன பண்றாரு, அந்த பன்றி யாரோ ஒருத்தர் தவம் பண்றாரே அவரை போய் ஏதாவது செஞ்சிட போதுன்னு அதே தருணத்தில் அம்பை எய்துகின்றார். இப்ப ரெண்டு அம்பு அந்த பன்றியின் மீது. ஓடி வந்து பார்த்த அர்ஜுனன், பரவாயில்ல நீங்க ஏதோ உதவி பண்ணீங்க, இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நானே அடிச்சிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஆணவத்துல சொல்லிட்டான். சிவபெருமான் விளையாட்டா சொல்றார், இல்ல இல்ல உனக்கு முன்னாடியே நான் அடிச்ச அம்பு விழுந்துடுச்சு, அது நான் அம்பு எழுதி எய்திய ஒரு பன்றின்னு சொல்றார். இப்ப விஜயனுக்கு கொஞ்சம் அப்படியே ஈகோ. ஆஹ் சிவபெருமானை பார்த்து, வேணும்னா அந்த பன்றி இறைச்சி எடுத்துக்கோங்க, எனக்கு வேண்டாம், ஆனா நான் பண்ணது பன்றி இறைச்சிக்காகலாம் இல்லை, நான் ரொம்ப திறமையான வேடுவன், உன்கிட்ட போட்டி போட்டு எடுக்கணும்னு இல்லை இப்படின்னு ரெண்டு பேருக்கும் சொல் போர் வாக்குவாதம். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கட்டி பிறண்டு ஒரு பெரிய போரா மாறுதானா. அப்படி அவரை ஆலிங்கனம் செய்யும் பொழுது, கட்டி அணைக்கும் பொழுது அர்ஜுனனுக்கு ஒரு பகைமை உணர்வு வரல, ஏதோ ஒரு சிவத்தை அனுபவிப்பது போல ஒரு உணர்வு. ஆனாலும் இப்ப சீக்கிரமா அந்த வேடனையும் துரத்தணும், இவ்வளவு நேரம் பன்றி தொல்லை, இப்ப வேடன் தொல்லை, ரெண்டு பேரையும் துரத்திட்டாதானே மறுபடியும் சிவபூஜையில நம்ம ஆழ் மனதை செலுத்த முடியும், சிவன் அருளை பெற வேண்டும் அப்படின்ற ஒரு அவசரத்துல இனிமே இந்த வேடனோட சண்டை போட நேரம் இல்லை அப்படின்னு தன்னுடைய வில்லால் அப்படியே தலையில் அடிக்கின்றான். தலையில் அடித்த உடனே தலையிலிருந்து வேடனுக்கு அப்படியே உதிரம் வருகிறது, ரத்தம் ரத்தமா வருது. கோவத்துல ம் என்கிட்டலாம் அப்படி பண்ணாத அப்படின்னு திரும்பி பார்க்கின்றான். அவன் வழிபாடு செய்த லிங்கத்திலிருந்தும் ரத்தம் வழிகின்றது. உடனே உணர்ந்து விட்டான், வந்தது பரம்பொருள் சிவபெருமான் என்று. சிவபெருமானும் உன்னுடைய அந்த வீரத்தை மெச்சுகின்றேன் என்று பாசுபதத்தை கொடுத்தான். அதனால் அவனுக்கு ஜெயம் ஏற்பட்டது. இது வந்து இறைவன் பாசுபதம் கொடுத்த வரலாறு. அந்த அர்ஜுனன் வழிபாடு செய்து பாரத போருக்கு முன்பும் வெற்றி பெற்ற பின்பும் வழிபாடு செய்த தலம்தான் இது திரு விஜயமங்கை. அந்த விஜயன் வந்து வழிபாடு செய்ததால் இறைவனுக்கு இந்த பெயர். அந்த அர்ஜுனனுக்கு மட்டுமா அவர் வெற்றியை தருவார்? நாமும் உள்ளம் உருகி அந்த இறைவனிடமும் மங்களாம்பிகையிடமும் பிரார்த்தித்தால் நமக்கும் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.